டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போறோம். கொஞ்சம் வித்தியாசமா நம்ம ஸ்டைல என்ன பண்ண போறோம், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகுது. குரு வந்து எப்பயுமே சுபத்துவம் பொருந்திய ஒரு நபர் தான். இருந்தாலும் அவர் என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ளஸ் சைன்லாம் எனக்கு கொடுக்க போறாரு, எப்படி இயங்க போகுது என்னுடைய வாழ்வில் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி குருவோட டிரான்சிட்டை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முதல் ஒரு ஐந்து மாதங்கள் அக்டோபர் மாசம் வரைக்கும், அதாவது மே மாசம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா திருக்கணிதப்படி கரெக்டா ஒரு பத்து மணி முப்பது நிமிடங்களுக்கு இரவு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. எங்க போறாரு குரு? மிருகசீஷம் ரெண்டாம் பாதத்துல இருந்து அப்படியே டிரான்சிட் ஆகி புதன் வீடான மிதுன வீட்டுல மிருகசீஷம் மூன்றாம் பாதத்துல என்ட்ரி ஆறாரு. Okay clear. எப்போ பத்தரை மணிக்கு என்ட்ரி ஆறாரு. அதுல இருந்து அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருக்க போகிற குரு அதிச்சாரமாக திரும்ப அக்டோபர் மாசத்து அப்படியே இறங்கி எங்க வராரு? கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் மாசம் திரும்ப அங்க வக்ரமாகி டிசம்பர் மாசம் ஐந்தாம் தேதி திரும்ப மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பெயர்ச்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எகைன் கடகத்துக்கு வரப்போறாரு. இந்த மாதிரி ஒரு மிஸ்மேட்சான ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த தடவை இருக்க போகுது. அடுத்து கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது? மிதுனத்துல பார்த்துட்டோம். இப்ப கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால், ஆஹ் கொஞ்சம் கடன் வாங்குதல் அதிகரிக்க போதோ, இது வரைக்கும் அஷ்டம சனில வச்சு செஞ்சது பத்தாதா, இன்னும் வேறையா மேடம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டுல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் காட்சியோட இடத்துல உட்காந்துருக்காரு. நிறைய எனர்ஜி லாஸ் ஆக போதோ, பேசி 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 கொஞ்சம் எனர்ஜி லாஸ் ஆக போகுது. அதுல கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை உங்களோட பேச்சின் மூலமாக சில சில தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கு. நல்லதே சொல்ல மாட்டீங்களா எங்களுக்கு மட்டும் அப்படின்னா எனக்கு என்ன ஆசையா அவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு. இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரங்க பயங்கரமான, இப்படி சொல்லலாமா, உங்க பேச்சின் மூலமாக நீங்க ஆதாயத்தை சந்திக்க போறீங்க. அப்படி இது வரைக்கும் நீங்க வந்து பேசுனதெல்லாம் தப்பா இருந்தது, பேசுனது அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியல, நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு புரிஞ்சுக்கிறான் அப்படின்ற மாதிரி தானே ஓடிட்டு இருந்தது. அப்ப இந்த தடவை என்ன ஆகுது, உங்க பேச்சு விரயத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. What ever it is விரயம் ஆகணும், அது எது பேச்சு விரயம் ஆகணும். அப்ப இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா உங்களுடைய பேச்சின் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரங்க, அதுவும் கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய சிந்தனையை அடுத்தவர்களிடம் தெரிவிப்பதில் ஆஹ் பயங்கரமான சங்கடங்களை சந்தித்து வந்தீர்கள் இல்லையா, இதெல்லாம் நிவர்த்தியாகி நீங்க சொல்றது அடுத்தவங்களுக்கு புரிய போகுது. அப்பா சாமி புரிய வச்சிட்டேமா, இதுவே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி நீங்க நிம்மதி பெரு மூச்சு விட போறீங்க. நிறைய பேர் வந்து சூப்பரான டைம் பீரியடை கிரியேட் பண்ணிக்க போறீங்க. பேங்க் லோன் கிடைச்சு அதன் மூலமாக உங்களோட தொழிலை விருத்தி செய்ய போகிறீர்கள். லேண்டு வாங்கலாம் லேண்டு வாங்கலாம் லேண்டு வாங்கலாம் நினைச்சிட்டு ஆஹ் அப்படியே அதுல போட்ட காசெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்த நிறைய கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு மனையாவது வாங்குவதற்கான யோகம் அப்படின்றது கண்டிப்பாக கிரியேட் ஆக போகுது.
நாலாம் இடம்னாலே கொஞ்சம் படிப்புங்க. திடீர்னு ஏதாவது ஒன்று படிக்கலாமா, ஏதாவது ஒன்று பார்க்கலாமா, அடுத்த கல்வி உயர்கல்வி படிக்கிறதுக்கான நேரம் அப்படின்றது கூடி வரப்போகுது. இது வரைக்கும் படிப்புல இருந்த தடையெல்லாம் நிவர்த்தியாகி சூப்பராக படிக்க போறீங்க. எக்ஸ்ட்ராவை இதை கற்றுக்கலாம் அதை கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய விஷயங்கள் படிக்க போறீங்க. அதுவும் சில ஸ்லோகம்லாம் சொல்ல போறீங்க, கிளாஸுக்கெல்லாம் போக போறீங்க, நிறைய தெரிஞ்சுக்க போறீங்க. ஆன்மீக அழகு நிறைய பேருக்கு இந்த ஹீலிங் எனர்ஜி எல்லாம் உணர போறீங்க. நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புத்தி தெளிய போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏன்னா புத்தி தெளிதல் தான் இம்பார்ட்டன்ட். அப்படியே மந்தமா உட்காந்துட்டே இருக்கிற மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணுச்சுல இந்த தடவை அப்படிலாம் வாட்டர் வாஷ் அடிச்சு விட்டு ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஆக போகுது. இந்த தடவை மைண்டு சூப்பரா இருக்க போகுது, பயங்கரமான மன உறுதி கிடைக்க போகுது. இந்த தடவை ஆஹ் குரு பெயர்ச்சி, குரு பன்னெண்டுக்கு போயிட்டாரு, அதெல்லாம் கவலையப்படாதீங்க. ஆஹ் வேலை அப்படின்ற இடத்துல பாக்கியத்தை கொடுப்பதற்கு சனி ரெடியாக இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனா கூட உங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்லாம் பண்ண போறது இல்லை குரு. ஏன்னா பயங்கரமான எனக்கு இன்னும் கரெக்டா சொல்லட்டுமா, கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. நான் திரும்பவும் சொல்றேன், இது வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல லாக் பண்ணார் அஷ்டமச்சனில். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எதுல தெரியுமா லாக் பண்ணாரு? நான் என்ன சொல்ல வரேன்னு ஏன்டா நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, நான் அப்படியே வீட்டுக்குள்ள புலம்புற மாதிரியா சொல்லதான் கிரியேட் பண்ணார் அஷ்டமச்சனில். உடம்பு படுத்துச்சா, மனசு படுத்துச்சா, பணம் படுத்துச்சாலாம் ரெண்டாவது விஷயம். நான் நினைக்கிறத சொல்ல விடல அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் தான் கிரியேட் பண்ணுச்சு. உங்களை வந்து கேவலப்படுத்திக்கிட்டே இருந்தவங்க முன்னாடி எழுந்து நிக்க போகிறீங்க. இந்த அஷ்டமச்சனில் படாத அசிங்கம் இல்லை, படாத கேவலம் இல்லை, அதெல்லாம் அப்படியே தொடச்சி போட்டு நீங்க யாருன்னு உலகத்திற்கு காட்டுறதுக்கான நேரமான சரியான குரு பெயர்ச்சி தான் இது. நீங்க பன்னெண்டுல போச்சு பதினஞ்சுல போச்சுலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. குரு உங்களுக்கு இயக்கத்திற்கான சரியான நேரத்தை குரு உட்கார்ந்திருக்க விட அவருடைய பார்வை பலத்திற்கு தான் பலன் அதிகம் இல்லையா? அதனால இந்த தடவை ஆறாம் இடம் இயங்க போகிறது, நான்காம் இடம் இயங்க போகுது. கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். திரும்பவும் சொல்றேன், வம்பு வழக்கெல்லாம் நிவர்த்தி ஆக போகுது, கோர்ட்டு கேஸ் எல்லாம் வந்து சரியாக போகுது, எல்லாம் ஓகே தான். உடல்நிலையில் கவனம். ஏன்னா குணரோக சத்ரு இயங்க போகுது. நிறைய பேருக்கு வந்து ஏதாவது வியாதி இருந்ததுன்னா உயிரே போகிற மாதிரியான வியாதின்னா சொல்லி பயமுறுத்தி இருந்தா கூட கவலைப்பட்டுக்காதீங்க. இந்த தடவை அதனால எதுவுமே நடக்க போறது இல்லை. ஏன்னா குரு பார்வை எந்த விதமான கெட்டதையும் நன்மையாக்கி விடும். அதனால இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு லைட்டா உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், ஆஹ் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுமே தவிர மற்றபடி ரொம்ப பெருசாலாம் யோசிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. வீட்டில் இருக்கவங்களுடைய உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். எஸ்பெஷலி உங்களுடைய அப்பாவுடைய உடல்நிலையில் கவனம், அம்மாவுடைய உடல்நிலையில் கவனம், இது ரெண்டையுமே கவனமா பார்த்துக்கணும். ஆஹ் கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. மற்றபடி எல்லாமே நல்லதாக தான் இருக்க போகுது. உங்களுக்கான வருமானம் அதிகரிக்க போகிறது, உங்களுக்கான பொருளாதாரம் உயரப் போகிறது. இது வரைக்கும் ராகு வேற ரெண்டுல வந்து உட்கார்றாரு, அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்போ நிறைய யோசிக்க வச்சு ஏதாவது ஒண்ணுல கொண்டு போய் உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு ஆஹ் மாட்டி விடுறதுக்கு ரெடியா இருக்க பிளானட், கவனமாக இருந்துக்கலுங்க. நல்லது எல்லாமே நூறு விழுக்காடு இருக்கு. இந்த இடத்துல கவனமாக இருங்க, இந்த இடத்துல விழிப்புணர்வு இருங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த ராசி பலன் இல்லையா? அப்ப குரு பெயர்ச்சியில புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்களிடம் பழகிற பழக்கத்திலும் போடுகிற இன்வெஸ்ட்மெண்ட்டிலும் போகிற பாதையிலும் சிந்திக்கிற செயலிலும் கவனமாக இருங்கள். மற்றபடி எல்லாம் கிடைக்க போகுது. அந்நிய முதலீடு கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து ஃபாரின் போக போறீங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ண போறீங்க, வேலையை விரிவுபடுத்த போகிறீர்கள். நிறைய பேருக்கு வந்துட்டு இன்னும் நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து ஐஓபி பேங்க்ல, கனரா பேங்க்ல, இந்தியன் ஹெச்டிஎஃப்சிலலாம் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ, ஐசிஐசியில் வச்சிருக்கீங்களோ, அவங்களுக்குலாம் அதன் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. நிறைய பேர் ஆக்சிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போறீங்க. இதெல்லாமே நடக்க போகுது, சூப்பரா இருக்க போகுதுங்க. எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. இந்த இடங்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சரி, ஓகே. எந்த வழிபாட்டின் மூலமாக நான் பணத்தை ஈர்த்து கொள்ள முடியும் அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேன். ஒரு பட்டை ஒரு கிராம்பு எடுத்து எப்பயுமே உங்களோட வேலெட்ல வச்சுக்கோங்க, உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை ஈர்த்து அழகாக கொண்டு வந்து சேர்க்கும். எப்பயுமே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காவை உங்க பர்ஸ்ல எப்பயுமே ஒரு பச்சை கலர் நூல் கண்டு கட்டி, பச்சை நூல்ல கட்டி வச்சுக்கோங்க. இது பணத்தை வசீகரிக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு அபரிவிதமாக கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ மட்டும் இல்லை, எந்த குரு பேச்சில் எந்த குரு பேச்சிலையும் இதை பண்ணீங்கனாலே, இல்லை எல்லா நாளுமே உங்க வேலெட்ல இதை வச்சுட்டு இருந்தீங்க, பெண்களாக இருந்தாலும் உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க, ஆண்களாக இருந்தாலும் உங்க வேலெட்ல வச்சுக்கோங்க. இதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஏதாவது ஒரு அம்பாள் படம் எடுத்து உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை பெரியவர்களுடைய ஆசி கிடைக்க போகுது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? பெரியவர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் கான்ஃபிடண்ட்டே இல்லாம ஒரு மாதிரி உட்கார்ந்திருந்த அத்துணை கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது. நீங்கெல்லாம் சொல்லி கேட்காம இருந்தவங்களா இனிமே உங்க பேச்சை வந்து கேட்க போவாங்க. நீங்க குருவா இருந்து ஒரு நாலு பேருக்கு உபதேசம் பண்ண போறீங்க. நிறைய பேர் கன்சல்டேஷன் ஃபீல்டுக்குள்ள இறங்க போறீங்க. யாரெல்லாம் வந்து உங்களை அவமரியாதை பண்ணாங்களோ அவங்க முன்னாடி எழுந்து காட்ட போகிறீர்கள். இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான வெற்றியை தான் கொடுக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கோவில் நிலங்களுக்கு நிறைய தர்ம காரியங்கள் பண்ணக்கூடிய அமைப்புக்குள் வர போறீங்க. ஏன்னா இது வரைக்கும் சாமியாவது பூதமாவதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டரை வருஷமா வந்து எங்களையும் திட்டி, ஜோசியக்காரங்களையும் திட்டி, சாமியையும் திட்டி, இருக்கிற எல்லாத்தையும் திட்டி தீர்த்த என் அருமையான புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை ஐயா முருகா உன்னை விட்டா உனக்கு யாரும் இல்லை, சிவன் கொடுத்தான் பாரு எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து சொற்றொடர்லாம் பயன்படுத்த போறீங்க. நிறைய குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகிறது. நிறைய கோவில்கள் மூலமாக, கோவில்கள்ல பண்ணக்கூடிய உளவார பணியின் மூலமாக உங்களுக்கு சரியான பிளெஸ்ஸிங் கிடைக்க போகுது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தடவை கண்டிப்பா உங்களால முடியும்னா கோவில்ல போய் உழவார பணி பண்ணுங்க. சும்மா சுத்தம் பண்ணுங்க, கூட்டுங்க, பெருக்குங்க. நீங்க போய் நூறு பால் அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சாமியை அப்படியே கரைக்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயுமே வந்து சாமியை திரும்பி பார்க்க வைக்கணும்னா நம்ம சேவை செய்யணும். அதனால சேவை செய்யக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வருடமாகத்தான் அமைய போகுது. நிறைய பேர் வந்து சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய சிவத்தலங்கள்ல அந்த செடிகள் கொடியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போய் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணிட்டு வாங்க. அதெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணுங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.